வணக்கம், seetha's pages. அன்றைக்கி சூப்பர் சிங்கர் பார்த்திங்கன்னா December 6 Saturday அன்றைக்கி சில்க் ஸ்மிதா சுற்று அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த சில்க் ஸ்மிதா சுற்றுனாலே எந்த மாதிரி பாடல்களாக இருக்கும் அப்படின்னு யூகிக்க முடியும் உங்களால். ஸோ இன்றைக்கி வந்து இதுக்கு ரொம்ப பொருத்தமாக ஃபரானை ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. ஸோ ஃபரான் வந்து இந்த மாதிரி ஜானரில் அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவே இருக்க மாட்டார். ஆனால் இன்றைக்கி அவர் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டார். அவர் பார்த்திங்கன்னா ஆசை நூறு வகை அந்த பாட்டு எடுத்தார். ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார், பியூட்டிஃபுல்லாக பண்ணார். அவர் வாய்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. ஆக்சுவலி இந்த பாட்டு அவர் மலேசியா வாசுதேவன் சார் பாடியிருப்பார். அவருடைய வாய்ஸே ஒரு யூனிக் வாய்ஸ். அந்த வாய்ஸ்க்கு அது வந்து ஒரு மாதிரி கம்பீரமாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இவருடைய வாய்ஸுமே இவருடைய ஓன் வாய்ஸில் பாடினார். ஆனால் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. தன்னுடைய அந்த ரெகுலர் பேட்டர்ன்லேருந்து மாறி இன்றைக்கி ரொம்ப தன்னை வித்தியாசப்படுத்திக்கிட்டு ரொம்ப அழகாக பாடினார் அவர். ஸோ அவருக்கு கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி அவருடைய ஆரம்பம் ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மீனாட்சி வந்தாங்க. மீனாட்சி நம்ம முதலேருந்து சொல்லிகிட்ருக்கோம், ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்ன்றதுல சந்தேகமே கிடையாது. அவங்க வந்து ஆரம்பத்தில் ரொம்ப அழகாக பாடிட்டு நடுவில் எப்படியோ என்னடா அது சரியாக வரமாட்டேன்றாங்களேன்ற ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருந்தப்போ திருப்பியும் அப்படியே பவுன்ஸ் பேக் ஆகி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டுமே பிரமாதமாக பாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்ணை திறக்கணும் சாமி அந்த பாட்டு இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஆறாரோ ஆறீராரோன்னு இழுக்குவாங்க பாருங்க, அதுவே வந்து பிரமாதமாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. ஸோ மீனாட்சியா இது அப்படின்னு நம்மளை திரும்பி பார்க்க வச்ச ஒரு பாட்டாகி போச்சு. அவ்வளோ அழகாக பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து கூட சரண்ராஜ் தான் கொடுத்தாரு. அவங்க ஒன்று பாடும்போது ஏய் அப்படின்னு அவங்க சொல்லும்போது சரண்ராஜா அப்படியே வெக்கப்பட்டு திரும்பிக்கிறாரு, சிரிக்கிறாரு. அப்புறம் சரண்ராஜா வந்து மேடையில் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது, பாட்டு ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவங்க வாய்ஸ் வந்து ரொம்ப ஒரு அழகான வாய்ஸ், மீனாட்சியுடைய வாய்ஸு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவங்களுமே ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணாங்க இன்றைக்கி. ஏன்னா இது ரொம்ப இன்ஹிபிஷன்ஸ் எல்லாம் விட்டு தன்னுடைய ஒரு பேட்டர்னை விட்டு விலகி வந்து பாடுற ஒரு பாட்டு இது. இது சில பேர் தர்ஷனா, தவசீலி இதெல்லாம் ரொம்ப அழகாக பாடுவாங்க இந்த பாட்டை. பட் இவங்களுக்கு மீனாட்சிக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கிளாசிக்கலாக பாடுற பாட்டெல்லாம் பாடி ரொம்ப அந்த மாதிரி வந்தவங்களுக்கு இது பிரேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இவங்க இதை பிரேக் பண்ணி ரொம்ப அழகாக பாடினாங்க.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் பாட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். கடைசியில் சரண்ராஜாவும் மேடைக்கு வந்துட்ட உடனே நமக்கு ஒரிஜினல் அங்கே விஜய் டிவி ஆக்டர்ஸ் தான் வந்து கூட ஆடுறாங்க ஒரு ஒரு பாட்டுக்கும். அவருக்கும் ஆடினாங்க, இவங்களுக்கும் ஆடினாங்க. பட் நம்ம அவங்கள விட்டுட்டு இவங்களையே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி இருந்தது. இவங்களுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது, பாட்டும் ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம இவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது. ஸோ உன்னிகிருஷ்ணன் இல்லாமல் அவங்க ட்ரெயினர்ஸ் அவங்களெல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க. எனக்கு வந்து மிஷ்கின் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மிஷ்கின் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து உனக்கு ரொம்ப சேலஞ்சிங் சாங்காக செலக்ட் பண்ணுற, அதுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டு ரொம்ப அழகாக பாடிடுற நீ அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப வெரி வெரி ட்ரூ. மீனாட்சி வந்து இப்போ வந்து ரொம்ப டஃப்பான சாங்ஸை எடுத்து ரொம்ப அழகாக பாடிட்டுருக்காங்க. ஸோ கட்டாயமாக இவங்களுக்கு வந்து அன்டவுட்டட்லி ஃபைனலிஸ்ட் தான் இவங்க, அதுலேருந்து சந்தேகமே இல்லை நமக்கு. பட் நமக்கு ஒரு ஒரு வாரமும் எப்படியெல்லாம் கொடுக்க போகிறாங்க, எப்படியெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறது அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும் இப்போது இனிமேல். அந்த மாதிரி அவங்க இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங் சாங்ஸ் எடுத்து இந்த மாதிரி பிரமாதமாக பாடும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எஸ்பெஷலி அமேசிங் பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப அழகாக பாடினாங்க இன்றைக்கி. அடுத்ததாக நிக்கில் வந்தார். நிக்கில் வந்து நம்ம ஒரு சின்ன பையனாகவே பார்த்துருக்கோம். அவர் வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ண போகிறாருன்றது நமக்குமே வந்து ஒரு ஆர்வமாக இருந்தது, எப்படி பண்ண போகிறாரு, எப்படி பாட போகிறாருன்னு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவர் வந்தார். இவர் வந்து சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே அந்த பாட்டு நிஜமாலுமே நம்ம யாருமே எதிர்பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பிரமாதமாக பாடினார். நிக்கில் வந்து டான்ஸ் வேறு ஆடினார். அவங்க கூடலாம் சேர்ந்து ஒரு 5 லேடிஸ் இருப்பாங்க, எல்லார் கூடயும் சேர்ந்து டான்ஸும் ஆடினார், பாட்டும் ரொம்ப பிரமாதமாக பாடினார். நம்பவே முடியல. இவருமே அந்த இன்ஹிபிஷன்ஸ் எல்லாம் விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் தயக்கங்கள்லாம் இருந்தது அவருக்கு. எல்லா தயக்கத்தையும் பிரேக் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி பாடினது எஸ்பெஷலி ரொம்ப நல்லா பண்ணார். மிஷ்கின் கூட சொன்னார், இதுதான் உன்னுடைய பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். நிஜமாலுமே இதுதான் நானுமே நினைக்கிறது, இன்றைக்கி ரொம்ப பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லுவேன். அவருடைய தயக்கங்கள்லாம் போய் ரொம்ப அழகாக பாடினார் இன்றைக்கி. அவருக்கும் கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. இவருக்கு நல்ல மதிப்பெண்கள் 39 out of 40 கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக பாடினார் அவர். எனக்கு வந்து மிஷ்கினுடைய கமெண்ட்ஸ் வந்து நிஜமாலுமே ரொம்ப பிடிக்குது. ஏன்னா மற்ற ஜட்ஜஸ் வந்து டெக்னிக்கலாக குறைகள்லாம் சொல்கிறாங்க, பட் இவர் வந்து டெக்னிக்கலாகவும் சொல்கிறாரு, ப்ளஸ் ஒரு எமோஷ்னலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அந்த மாதிரி மற்ற விஷயங்களையும் பார்த்து சொல்கிறாரு. அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. மீனாட்சிக்கு ஆக்சுவலி எல்லாருமே சொன்னாங்க, பாட்டு வந்து அந்த எமோஷன்ஸ் வர்றது மட்டும் இல்லை, அந்த கரெக்டாக பாடணும், அந்த நோட்ஸ் வந்து கரெக்டாக விழணும், கரெக்டாக பாடணும், அது வந்து நீ அதையும் பண்ணிக்கிட்டு இதையும் பண்ணுற, அது பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை. ஏன்னா அவங்களுக்கு அந்த பேசிக் நாலேஜ் இருக்குது, அதை வச்சு ரொம்ப அழகாக பாடினாங்க. இன்றைக்கி எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. ஸோ அதே தான் நிக்கில் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக பாடினார், அதே மாதிரி பாடினார்.
ஸோ அவருக்கு வந்து மிஷ்கின் சொன்னது என்னென்னா, இன்றைக்கி உனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டாங்கடா, நீ நல்லா பண்ணுறதுக்கு, நீ வந்து உன்னால் 100% நல்லா கொடுக்க முடியும், ஆனால் நீ 1000% நல்லா கொடுத்துருக்க அப்படின்னாரு. It is true. இன்றைக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு நிக்கில், ரொம்ப அழகாக பாடினார் நிக்கில். அவருடைய பாடி லாங்குவேஜும் இன்றைக்கி மாற்றிருக்கார். அவர் பாடி லாங்குவேஜ் மாற்றிருக்காரு, பாடுற ஸ்டைல் மாற்றிருக்காரு. இன்றைக்கி டோட்டல் சேஞ்ச். அது வந்து ஒரு பாடகருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டோட்டல் சேஞ்ச் பண்ண முடியுது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தான். ரொம்ப அழகாக பண்ணார் நிக்கில். அடுத்ததாக ஆப்ரஹாம் வந்தார். நேற்று ராத்திரி எம்மா அந்த பாட்டு நல்லா பாடினார். கூட வந்து அவங்க தவசீலி மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க வாய்ஸு. நல்லா பாடினார். பட் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியல. இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. அதனால் அவருக்கு இன்றைக்கி கோல்டன் பஸ்ஸர் கொடுக்கல. அடுத்தது தர்ஷனா வந்தாங்க. தர்ஷனா வந்து சாத்து நாடு சாத்து அந்த பாட்டு பாடினாங்க. நல்லா பாடினாங்க. இது அவங்களுடைய இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, தர்ஷனா அண்ட் தவசீலி ரெண்டு பேருமே இந்த மாதிரி பாடல்கள் ரொம்ப அழகாக பாடுறாங்க அப்படின்னு. அது ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க.
இவங்களுக்கும் கோல்டன் பஸ்ஸர் கிடச்சிது.
மிஷ்கினும் சொன்னார், நான் எப்படி அடிக்காமல் இருப்பேன் நீ இப்படி பாடினீன்னா அப்படின்னு சொல்லிட்டு தான் பஸ்ஸர் போட்டார். எல்லா ஜட்ஜஸுமே ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க அவங்களுக்கு. அடுத்தது சரண்ராஜா வந்தார். அவர் வந்து விளக்கு வச்ச நேரத்திலே அந்த பாட்டு நல்லா பாடினார். அவருக்கும் எனக்கு வந்து பிரமாதமான பாட்டு பெஸ்ட்டு அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியல. இன்றைக்கி கொஞ்சம் விட்டுட்டார் அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. இன்றைக்கி வந்து அவர் கூட வந்து அன்ஷிதா பிக் பாஸில் இருந்தாங்க, விஜய் டிவி ஆக்ட்ரஸ், அவங்க தான் வந்தாங்க. பிரியங்கா சொன்னாங்க, இன்றைக்கி உனக்கு ஒரு ஸ்பெஷல் ஆளை அனுப்புகிறேன் பாரு உன் கூட ஆடுறதுக்கு அப்படின்னு. ஸோ அன்ஷிதா தான் வந்தாங்க. டான்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்தது, அவருடைய பாட்டும் நல்லா தான் இருந்தது. பட் வந்து ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்ல முடியல. இதுதான் same thing with Abraham. Abraham கூட ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பாடல, அப்புறமா நல்லா பாடினார். ஆனாலும் அந்த ஃபஸ்ட்டு கொஞ்சம் லேக் ஆனதுனால அவருக்கு கொடுக்கப்படல. அதே தான் சரண்ராஜாக்கும். சரண்ராஜாவும் கன்சிஸ்டன்சி இல்லை, எல்லா இடத்துலையுமே பிரமாதமாக பாடினார் இன்றைக்கி அப்படின்னு அவரையும் சொல்ல முடியல. ஸோ இவ்வளவு தான் இன்றைக்கி 6 பேருக்கு இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. சண்டே அன்றைக்கி மீதி 6 பேர் பாட போகிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் கோல்டன் பஸர் வாங்குறாங்க, வேறு யாரையாவது வெளியில் அனுப்ப போகிறாங்களா, யார் வந்து கோல்டன் ஸ்டார் வாங்க போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். சண்டே எபிசோட் பார்த்துட்டு மீண்டும் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.